Hi, hello, welcome back to our channel Anitha Viji. கட்டிடக்கலைகளுக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கும் மதுரை மீனாட்சி கோவிலை பற்றிய ஒரு சில விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடம்ப வனம் என்று அழைக்கப்படும் மதுரையில் வைகை ஆற்றங்கரையில் உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் மொத்தம் 14 கோபுரங்கள் உள்ளன. அவற்றுள் தெற்கு கோபுரம் மட்டுமே 170 அடியை கொண்டு மிகவும் உயர்ந்த கோபுரமாக கருதப்படுகிறது. இந்த கோவிலில் பள்ளியறை பூஜை என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அன்னை பார்வதி தேவியின் மறு அவதாரமான மீனாட்சி ஆணுக்கு நிகரான அனைத்து போர்க்கலைகளையும் ஆயக்கலைகள் 64ஐயும் கற்றுத் தேர்ந்தவள். அது மட்டுமல்லாமல் மதுரையோட அரசியாக மங்கையர்க்கரசி மீனாட்சிக்கு பட்டாபிஷேகமும் நடத்தப்பட்டது. மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டு மதுரையை ஆட்சி செய்பவள். அது மட்டுமல்லாமல் பிறக்கும்போதே 3 மார்பகங்களோடு பிறந்தவள். எந்த மன்னனை காணும்போது மீனாட்சியின் ஒரு மார்பகம் மறைகிறதோ அந்த மன்னனே மீனாட்சியின் கணவனாக வேண்டும் என்பது மரபு. அனைத்திலும் வெற்றி கொண்ட மீனாட்சி கைலாயத்தையே தம் வசம் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். அதற்காக அஷ்டதிக் பாலகர்களையும் வென்று, அதாவது இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் ஆகிய 8 திசை அதிபர்களையும் வென்று, அது மட்டும் அல்லாமல் சிவபெருமானோட காவலரான நந்தி பகவானையும் வெற்றி கொண்டு கைலாயத்தை அடைந்து சிவபெருமானை பார்க்க போகும்போது மீனாட்சியோட கண்களை நேருக்கு நேர் முதன் முதலாக சிவபெருமான் பார்க்கிறார். அப்போது அந்த தருணத்திலேயே சொக்கி விடுகிறாராம். அகிலத்தையே ஆளும் மீனாட்சி தேவியின் மீன் போன்ற அழகிய கண்களை கண்டு சொக்கி விழுந்த சிவபெருமானுக்கு சொக்கநாதர் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. அந்த தருணமே மீனாட்சி தேவிக்கும் சிவபெருமானை கண்டு திருமண ஆசை வந்ததாம். அதனால் அம்மையாரின் மூன்றாவது மார்பகம் மறைந்து விட்டதாம். அப்பொழுது சிவபெருமான் மீனாட்சி தேவியை பார்த்து, வருகின்ற சித்திரை சோமவாரம் அன்று உன் கரங்களை நான் பிடிப்பேன் என்று வாக்கு கொடுத்தாராம். அதன்படியே மீனாட்சி சிவபெருமானுக்கு திருமணம் சிறப்பாக நடைபெற்றதாம் சித்திரை சோமவாரம் அன்று. இதுதான் மீனாட்சி திருக்கல்யாண வைபவம். இதைத்தான் சித்திரை திருவிழாவாக ஒவ்வொரு வருடமும் மதுரையில் மிக சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். திருமணமே ஆகாத திருமண வயதில் உள்ள ஆண் பெண் இரு பாலர்களும் இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவத்தை பார்த்தாங்க அப்படின்னா திருமணம் விரைவில் கைகூடும் என்பது ஐதீகம்.
அம்மையின் திருவுருவம் மரகதத்தால் ஆனது. அதனாலேயே காண கண்கொள்ளா காட்சியாக பச்சை நிறத்தில் தோற்றம் அளித்து மரகத வல்லியாக வலதுகால் சற்று முன்னோக்கியவாறு நின்று மக்களுக்கு அருள்பாலிக்கின்றாள். அன்னையின் திருவுருவம் சுயம்பு. சுயம்புவான இவள் யாகசாலை அக்னியிலிருந்து அவதரித்ததால் தடாகை, அங்கையர்கண்ணி என்றெல்லாம் பெயர் பெற்றுள்ளாள். என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நம்ம சேனலில் நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனல் அனிதா விஜயை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டாடா.